எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். தேர்தல் நேரங்களில் சுற்றுப்பயணம் செய்யும் தலைவர்களின் பிரச்சார பாணிகள் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அவர்களுடன் செல்லும் பத்திரிகையாளர்களுக்கு எந்த தலைவர் எவ்வளவு நேரம் பேசுவார், எப்படி நடந்து கொள்ளுவார் மற்றும் உணவு நேரம் உட்பட அனைத்தும் அத்துப்படியான விஷயம். இவையெல்லாம் தெரிந்திருந்த காரணத்தினால் உடன் செல்லும் பத்திரிகையாளர்கள் அதற்கேற்ப தயார் நிலையில் இருப்பார்கள். திண்டுக்கல் கோவை இடைத்தேர்தல் நேரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு தமிழக அரசியலில் மிக பரபரப்பான காலங்கள். தேர்தல் செய்திகளுக்காக ஒவ்வொரு பத்திரிகை சார்பிலும் அதிமுக நிகழ்ச்சிக்கு தனி நிருபர்கள், போட்டோகிராஃபர்கள், திமுக நிகழ்ச்சிக்கு தனி நிருபர்கள், போட்டோகிராஃபர்கள் என்று பிரித்து அனுப்பப்பட்டிருந்தார்கள். ஆனால் எல்லா கட்சி தலைவர்கள் சுற்றுப்பயணத்திற்கும் எஸ் எஸ் ராமகிருஷ்ணன் படம் எடுக்கும் வாய்ப்பை பெற்றதினால் ஓரளவுக்கு நிலைமைகளை கணிக்க முடிந்தது. மேலும் அனைத்து தலைவர்களிடம் நேரடியாக பழகும் வாய்ப்பும் அவருக்கு கிடைத்தது. mgr சுற்றுப்பயணத்தின் போது முதலில் ஏசி வேனில் புறப்படுவார். தொகுதி எல்லை வந்ததும் அந்த வேனை விட்டு இறங்கி அடுத்து வந்து கொண்டிருக்கும் திறந்தவெளி வேனில் சென்று உள்ளே இருக்கும் மர ஸ்டூலின் மீது ஏறி நின்று விடுவார். பாதி உடம்பு வெளியே தெரிய மக்களை பார்த்து கும்பிட்டு கொண்டே செல்வார். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான் என்றாலும் அதை கூடியிருக்கும் மக்கள் கூட்டமாக நின்று பார்ப்பது ஏதோ சுவாமி தரிசனம் செய்வது போல் தோன்றும். அவருடைய காருக்கு பின்னால் தொடர்ந்து ஏசி வேன், பத்திரிகையாளர் கார் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள் கார்கள் என்று வரிசையாக தூசியை கிளப்பிக் கொண்டே சென்று கொண்டிருக்கும். mgr கார் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று ரோட்டின் நடுவில் சாலை மறியல் போன்று கட்சி தொண்டர்கள் காரை மறிப்பார்கள். என்னவென்று பார்த்தால் கொடியேற்றி செல்லும்படி கூறுவார்கள். எம்ஜிஆரும் மறுக்காமல் அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி பயணத்தை தொடருவார். இப்படி வழியெங்கும் கொடியேற்றல், குழந்தைகளுக்கு பெயர் வைத்தல் ஆகிய நிகழ்ச்சிகளை ஓடி ஓடி படம் எடுக்க வேண்டியிருக்கும். விடிய விடிய இதே கதைதான். அதே சமயம் மேடை போட்டு மீட்டிங் என்று வந்துவிட்டால் முதலில் குட்டி பேச்சாளர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதுதான் பத்திரிகையாளர்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். அப்போது அங்கு பெட்டிக்கடை எங்கே என தேடி கண்டுபிடித்து சோடா அல்லது டீ சாப்பிட்டு வருவார்கள். mgr பேச ஆரம்பித்தால் குறைந்தது ஒரு மணி நேரமாவது பேசுவார். குறிப்பெடுப்பவர்களின் கை வலிக்கும் அளவிற்கு அவரது பேச்சு நீண்டு கொண்டே இருக்கும். சுற்றுப்பயணம் முடிந்து திரும்பும் போது அநேகமாக விடிந்துவிடும். ஆனால் சிவாஜியின் சுற்றுப்பயணத்தில் சென்றால் செய்தியாளர்களுக்கு எழுத்து வேலை மிகவும் குறைவு. பெரும்பாலும் அவருக்கு ஒலிபெருக்கி அமைக்கப்பட்ட வேனில் நின்றவாறே ஏழு அல்லது பத்து நிமிடம் மட்டும் பேசிவிட்டு இறுதியில் ஜெய்ஹிந்த் என்று நீட்டி முழக்கமிட்டு புறப்பட்டு விடுவார். அடுத்த இடத்திலும் இதே பேச்சு. பொதுக்கூட்டங்கள் அநேகமாக இருக்காது. இரவு பன்னெண்டு மணிக்குள் திரும்பிவிடலாம்.
குழந்தைகளுக்கு பெயர் வைக்க சொல்லி கட்சி பாகுபாடு இல்லாமல் தாய்மார்கள் mgr வந்தாலும் சிவாஜி வந்தாலும் தங்கள் குழந்தைகளை தூக்கி கொண்டு வழியில் மணிக்கணக்கில் காத்து இருப்பார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால் மூன்று வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளையும் வைத்திருப்பார்கள். mgr குழந்தையை வாங்கி கொண்டால் நிதானமாக கன்னத்தை கிள்ளி கொஞ்சி அது அணிந்திருக்கும் கவுன் அல்லது சட்டையை தூக்கி பார்த்து ஆனா பெண்ணா என அறிந்த பின் ஒரு பெயரை சொல்ல அதை அருகில் இருக்கும் ஸ்டண்ட் உதவியாளர் கீழே நின்று கொண்டிருக்கும் தாயிடம் உரக்கச் சொல்வார். ஏனெனில் ஒரு பக்கம் ஒலிபெருக்கியில் வாங்கையா வாத்தியார் ஐயா என்ற பாடல் காதை பிளந்து கொண்டிருக்கும். சில நேரம் மைக் மூலமாக பெயரை சொல்வதுண்டு. சிவாஜியும் தன்னிடம் கொடுக்கப்பட்ட குழந்தையை நாசுக்காக வேன் மேலிருந்தவாறு குனிந்து வாங்கி தூக்கி வைத்து தாயிடம் குழந்தை ஆனா பெண்ணா என கேட்டு விசாரித்த பிறகு தனக்கு பிடித்த தேசிய தலைவர்களின் பெயரை சொல்லியவாறு கொடுப்பார். அவர் ஸ்டண்ட் பார்ட்டி ஆட்களை வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. இருவரது காரிலும் நொறுக்கு தீனிகள் தாராளமாக இருக்கும். பத்திரிகையாளர் கார்களுக்கும் அவ்வப்போது வரும். சிவாஜி சுற்றுப்பயணத்தின் போது அவர் எப்போதும் சீரியஸாகவே இருப்பது போல் தோன்றும். ஆனால் பழகியவர்களுக்கு தெரியும் குழந்தை உள்ளமுடையவர் என்று. தனிப்பட்ட முறையில் பேசும்பொழுது மற்றும் துயர நிகழ்ச்சிகளை அறியும் போது சிவாஜியின் கண்கள் கலங்குவதை நேரடியாக நான் கண்டிருக்கிறேன். mgr சுற்றுப்பயணத்தில் அவருடன் அதே காரில் பயணம் செய்யும் போது அவரது நடவடிக்கைகள் எனக்கு கொஞ்சம் புதுமையாக தெரிந்தது. திறந்த வேனில் நின்றவாறு கிராமங்கள் தோறும் செல்லும் போது பறக்கும் தூசி என்பது சாதாரணமானதல்ல. ஒரு ஐந்து நிமிடங்கள் தலையை வெளியே நீட்டிக்கொண்டு வந்தாலே கிராப்பு தலை பரட்டை ஆகிவிடும். தூசியினால் கண்கள் எரிச்சலாக இருக்கும். அதை நானே அனுபவித்துள்ளேன். வேறு வழி, அதை தாங்கி கொண்டுதான் அனைவரும் பயணம் செய்ய வேண்டிய நிலை. ஒரு ஊர் முடித்து அடுத்த ஊர் செல்லும் இடைப்பட்ட தூரத்தில் mgr திறந்த வேனை விட்டு ஏசி வேனைக்கு மாறிவிடுவார். அவருடன் வேட்பாளர் மற்றும் கே ஏ கே ஆகியோருடன் எஸ் எஸ் ராமகிருஷ்ணனும் இருப்பார். காரின் உள்ளே இருந்த mgr சிறிது நேரத்தில் டம்ளரில் ஐஸ் வாட்டர் எடுத்துக்கொண்டு அதில் கைக்குட்டையை முக்கி நனைத்து தன் கண்களில் சிறிது நேரம் ஒத்தடம் கொடுத்தவாறே வந்தார். இரு கண்களிலும் இப்படி மாறி மாறி ஒத்தடம் கொடுப்பதால் தூசி எரிச்சல் இருக்காது. பிறகு அடுத்த நிகழ்ச்சியிடம் வந்தவுடன் கண்ணாடியை அணிந்து வழக்கம் போல் திறந்த வேனில் ஏறி நின்று விடுவார். தூசி புயல் கிராமங்களில் சுற்றுப்பயண கஷ்டங்களை எப்படியெல்லாம் சமாளித்துள்ளார் என்பதை அறிய முடிகிறது. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.